அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பாஸையும் பாஸோட பொண்டாட்டியும் ரெண்டு பேர்த்தையுமே அடித்து காலி பண்ணிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது? பரவாயில்ல, நமக்கு திருடன் தான் முக்கியம். என்ன அடி அடிச்சிட்டான்யா! பீரோ கட்டியே நிற்போம், எப்படியும் உள்ளே வருவான். வந்தது மண்டையனாக தான் இருக்கணும். ஒரே அடி அவனை சாச்சிட்றேன். நம்ம நினச்ச மாதிரியே மண்டையன் பீரோ கட்டியே தான் இருக்கான். போற்ற வேண்டியது தான். ஆ, என்னது நம்ம தலையிலேயே அடிச்சிட்டாங்க? என்னது சத்தம் ஒரு மாதிரி இருக்கு பார்க்க. ஆஹா, நம்ம அசிஸ்டண்ட்டு மண்டையிலேயே போட்டோமே ஐயா. அப்போது நம்ம மண்டையில் போட்டது நம்ம அசிஸ்டண்ட்டு தானா? என்ற மண்டையில் எவன்டா அடிச்சது? உருட்டு கட்டி விட வந்து வர்றேன்டா. அப்போது மண்டையன் தப்பிச்சிட்டான். அசிஸ்டண்ட் இங்கேயே கிடக்கட்டும், நம்ம வெளியே போய் மண்டையனை தேடுவோம். ஆ, நம்மளை அடித்த அந்த உருவம் வருது, ஓடக்கூடாது. அம்மா, யார் அது? மறுபடியும் அடிச்சிட்டாங்களே ஐயா. எனது சத்தம் என்ற புருஷனோடது மாதிரி இருக்கே. ஆஹா, பார்க்கலாம். ஆஹா, புருஷன் தலையிலே அடிச்சு போட்டனே. அப்போ என்ன அடித்தது இவர் தானாக்கும். டார்லிங் டார்லிங், எந்திரிங்கோ, தெரியாமல் உங்களை அடிச்சு போட்டேன், மன்னிச்சிருங்க என்ன. என்ன அடியா, நடு மண்டையில் ரெண்டு வாட்டி. ஆஹா, உயிரோட தான் இருக்கணா? ஆமாம் ஆமாம், பேசுகிறோம்ல, உயிரோட தான் இருக்கேன். ஆ, என்னது நம்ம பொண்டாட்டி எதிரில் இருக்கா? ஆஹா, நம்மளை பொழந்து கட்டினது நம்ம பொண்டாட்டியா? ஆஹா, நாம் முந்திரி கொத்த ஆட்டே போடுற வருது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்கு. மன்னிச்சிருங்க டார்லிங், நான் தான் உங்கள் தலையில் அடித்தது. ஏன் டார்லிங், ஒரு வாட்டி அடிச்சியே போதாதா என்ன? திரும்பவும் அடிச்சிட்டியேம்மா? ஐயோ இல்லை டார்லிங், நான் ஒரே ஒரு தடவை தான் அடித்தேன் டார்லிங். என்னது, ஒரே ஒரு தடவை நீ அடிச்சியா? அப்போ இன்னொரு தடவை யார் அடித்தது? அந்த இன்னொரு தடவை அடித்தது நான் தான் பாஸ். ஏயா, நீ இருக்கியா என்ன அடிச்ச? திடீர்னு எனக்கு முழிப்பு வந்துருச்சு. முழிச்சு பார்த்தா உள்ளே யாரோ உருட்டுக்கட்டையோடு போகிற மாதிரி இருந்தது. தேடிட்டு வந்து பார்த்தா பீரோ பின்னாடி அந்த உருவம் நின்றுச்சு. அது நீங்கள் தான் தெரியாமல் உங்கள் தலையிலேயே ஓங்கி போட்டுட்டேன் பாஸ். Sorry boss. அது ஏன் டார்லிங் பீரோ பக்கத்தில் வந்தீங்க? எனக்கு தெரிஞ்சு போச்சு டார்லிங், நீங்கள் அந்த முந்திரி கொத்த ஆட்டையை ஓடுறதுக்கு தான் பீரோ கிட்ட வந்திருக்கிறீங்க. அதனால தான் உங்கள் அசிஸ்டண்ட்டு ஓங்கி உங்கள் மண்டையில் அடித்து போட்டிருக்காரு. ஆஹா, நாம் முந்திரி கொத்த ஆட்டையை போட வந்தது நம்ம அசிஸ்டண்ட்டு சொல்லிட்டானே ஐயா. நாம் மூணு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்கிறதுக்கு காரணமே அந்த மண்டையன் தான். கடைசியில் அந்த மண்டையன் இங்கே வரவே இல்லை. அது தெரியாமல் நாம் மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டோம். ஆஹா, முந்திரி கொத்துக்கு ஆசைப்பட்டு அடி வாங்கினது தான் ஐயா மிச்சம். இங்கே பாருங்க டார்லிங், நீங்கள் போய் வெளியில் படுங்க, நான் பீரோ பக்கத்துலேயே படுத்துக்கிறேன். இல்லைன்னா திரும்பவும் நீங்கள் முந்திரி கொத்துக்கு ஆட்டை போட வருவீங்க. அப்புறம் நான் உங்கள் மண்டையில் போகிற மாதிரி இருக்கும். ஆஹா, மண்டையங்கிட்ட இருந்து அவ்வளோ தங்கத்தை ஆட்டையை போட்டு வந்து போலீஸில் ஒப்படைச்சோம். ஆனால் ஏன் டார்லிங்கிட்ட இருந்து ஒரு முந்திரி கொத்தை ஆட்டையை போட முடியலையே ஐயா. ம், என்னது, யாரோ ரெண்டு பேரும் உள்ளே வர்ற மாதிரி இருக்கு. கையில் உருட்டுக்கட்டை வேற வச்சுருக்காங்க. ஆஹா, மண்டையனும் கூட்டாளியும் நம்ம வீடு தேடியே வந்துட்டாங்களே ஐயா.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா மண்டையனையும் கூட்டாளியையும் பிடிச்சாச்சு. அட நீங்கள் எங்கே பிடிச்சிங்க டார்லிங்? அந்த முந்திரி கொத்து வாசத்தில் எடுத்து சாப்பிடலான்னு வந்த அவங்கள நான் தானே மண்டையில் போட்டேன். மண்டையனையும் கூட்டாளியும் பிடிக்கிறது நாங்கள், ஆனால் பேர் எடுக்கிறது மட்டும் நீங்கள். இந்த முந்திரி கொத்தை செய்ய சொன்னதே நான் தான். அப்போது இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சதும் நான் தான். போதுமா? எல்லாம் சரி, உங்கள் சண்டையில் என்ன மறந்துடாதீங்க. காலையில் போகையில் எனக்கு நிறைய முந்திரி கொத்து கொடுக்கணும். என் பொண்டாட்டி கேட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா. அட எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டு போவாங்க. ஆஹா, ஆசைப்பட்ட நமக்கு சிங்கிள் பீஸ், ஆனால் நம்ம அசிஸ்டண்ட்டுக்கு எவ்வளோ வேணாலும் கொடுக்குறேன்றார் ஐயா. ம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.